Habakkuk இரண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்தின் பின்பகுதி. தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். தன்னுடைய விசுவாசம், அதாவது தனக்குள்ளாக இருக்கிற அந்த விசுவாசத்தை கொண்டு நீதிமான் பிழைப்பான். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்முடைய விசுவாசம் எதன் அடிப்படையில் இருக்கிறது? நம்முடைய பணத்தின் அடிப்படையில் நம்ம விசுவாசம் இருக்கிறதா? இல்லைன்னா நமக்கு இருக்கிற செல்வாக்கின் அடிப்படையில் நம்முடைய விசுவாசம் இருக்கிறதா? இல்லாவிட்டால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அடிப்படையாக கொண்டு நம்முடைய விசுவாசம் இருக்கிறதா? இன்னைக்கு இதை நம்ம சிந்தித்து பார்க்கணும். அநேகர் இப்படி தான் நினைக்கிறாங்க, என்னிடத்துல பணம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, நான் அந்த காரியத்தை சாதித்துருவேன் என்று சொல்லி தங்களுடைய பணத்தையும் தங்களுடைய செல்வாக்கையும் அடிப்படையாக வைக்கிறாங்க. பாருங்க, பெரும்பாடுள்ள ஸ்திரீ பனிரெண்டு வருஷமா அந்த வியாதினால அவ கஷ்டப்படுகிறா. அவ தன்னுடைய நம்பிக்கையை மருத்துவர் மேல முழுவதுமாக வைக்கிறாள். தன்னுடைய பணத்தை எல்லாவற்றையும் செலவழித்து அந்த மருத்துவம் பார்க்கிறாள், மருத்துவரின் மேல விசுவாசம் வைத்து அவரை நாடுகிறாள். ஆனால் அவளுக்கு சுகம் கிடைக்கல. கடைசியில எங்க வர்றா? இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படுகிறார். அவர் அற்புதங்களை செய்யக்கூடியவர், அவர் ஏழைகளுக்கு இறங்கக்கூடியவர், தன்னை நோக்கி வருகிறவர்களை அவர் ஒரு நாளும் புறம்பே தள்ள மாட்டார், அவர்களுக்கு உதவி செய்வார், அவர்களை சுகமாக்குவார். இதை எல்லாவற்றையும் அவள் கேள்விப்படுகிறாள். கேள்விப்பட்டவுடனே என்ன செய்கிறாள்? தன்னுடைய விசுவாசத்தை, தன்னுடைய அடிப்படை, அதாவது தன்னுடைய முழுவதுமான விசுவாசத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மேல வைக்கிறாள். அப்படி வைத்து அவள் போய் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொடுகிறாள். அங்கு அவளுக்கு சுகம் கிடைக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு நாமும் கூட இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியை போல தான் நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை குறித்து நாம் விசுவாசம் வைக்கிறோம். இந்த காரியத்தை என்னுடைய பணம், என்னுடைய செல்வாக்கால செய்து விடுவேன் என்று சொல்லி எல்லாம் முடிஞ்சு போறதுக்கு, பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி வைக்கிறதுக்கு, விசுவாசத்தை வைக்கிறதுக்கு அவளுக்கு ஒண்ணுமே இல்லை, பணம் எல்லாம் காலி. கடைசியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் எனக்கு, அவர் தான் எனக்கு சுகத்தை தர முடியும் என்று சொல்லி தன்னுடைய விசுவாசம் முழுவதையும் அவர் மேல வைக்கிறாள், சுகத்தை பெற்றுக்கொண்டாள். இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய விசுவாசம் எதன் அடிப்படையில் இருக்கிறது? உங்களுடைய வேலையை அடிப்படையாக வைத்து உங்க விசுவாசம் இருக்கிறதா? இல்லாவிட்டால் உங்களுக்கு இருக்கிற செல்வாக்கை வைத்து உங்களுடைய விசுவாசம் இருக்கிறதா? இல்லைன்னா நீங்க இருக்கிற தேசத்தை அடிப்படையாக கொண்டு விசுவாசம் இருக்கிறதா? இல்லாவிட்டால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல உங்க விசுவாசம் இருக்கிறதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல உங்களுடைய விசுவாசம் முழுவதுமாக இருக்கும் பொழுது இன்னைக்கு உங்களுக்குள்ளாக இருக்கிற அந்த விசுவாசத்தை கொண்டு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து காரியங்களையும் அவர் செய்து முடிப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற எங்களை அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளும் தன் விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்று சொன்ன அந்த வார்த்தையை விசுவாசிக்கிற பிள்ளைகள் தங்களுடைய விசுவாசத்தை உங்க மேல மாத்திரம் வைத்து இவர்கள் இந்த கால வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறபடினால் அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரிக்கு நீங்க ஒரு அற்புதமான சுகத்தை கொடுத்தீங்க. அதே போல இவருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்து இவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் இவர்களுக்கு கைகூடி வர நீர் கிருபை தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.